ஸ்ரீ சக்தி நாராயணி பீடம் சார்பாக இன்றைக்கு நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நிதி உதவி வழங்குகின்ற இந்த சிறப்பான நிகழ்ச்சியில் சந்தி உங்களை எல்லாம் சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த மையம் ஆன்மீக தலமாக மட்டும் இல்லாம இன்றைக்கு சமூக முன்னேற்றத்திற்கான பங்களிப்பு செய்கின்ற இடமாகவும் இன்றைக்கு திகழ்ந்து கொண்டிருக்கிறது. என்னை இந்த இடத்திற்கு அழைக்கின்ற பொழுது நான் வருவேனா மாட்டேனா என்ற சந்தேகத்தோடு தான் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை அழைத்தார்கள். ஆனால் அண்ணன் நந்தகுமார் அவர்கள் சொல்லும்போது குறிப்பிட்டு சொன்னார், ஏழை எளிய மக்களுக்கு உதவி செய்கிறாங்க, அதனால் நீங்க வந்தீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்னாரு. நான் நிச்சயம் வருகிறேன் என்று அந்த உணர்வோடு நான் இங்கே வந்து வருகை தந்திருக்கின்றேன். இன்னும் பெருமை என்னன்னா, இந்த மையத்திற்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் வந்திருக்கின்றார். இன்றைக்கு நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அவர்களும் வந்திருக்கின்றார்கள். அவர்கள் எந்த எண்ணத்தோடு எந்த உணர்வோடு வந்தார்களோ அதே உணர்வோடு எண்ணத்தோடு தான் நானும் இங்கே வருகை தந்திருக்கேன் என்று நினைக்கும் பொழுது எனக்கு பெருமையாக இருக்கின்றது. இந்த பொற்கோயிலுக்கு தினசரி ஆயிரக்கணக்கான மக்கள் வந்து கொண்டிருக்கிறாங்க. இது இந்த மாவட்டத்துடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு மட்டுமல்லாமல் சுற்றுலா மற்றும் பொருளாதார வளர்ச்சிக்கும் இந்த மாவட்டத்திற்கு மிகவும் உறுதுணையாக விளங்கி கொண்டிருக்கிறது. இந்த மையம் மூலமாக குழந்தைகளுக்கு மருத்துவ உதவி, பெண்களுக்கு நிதி உதவி, திருமண உதவின்னு பல உதவிகளை பல ஆண்டுகளாக எந்தவித எதிர்பார்ப்புமின்றி இவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதற்கு இந்த நேரத்தினுடைய பாராட்டுகளை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைக்கு கூட இந்த நிகழ்ச்சிக்கு வருவதற்கு முன்பு அதிநவீன சிடி ஸ்கேன் மையத்தை திறந்து வைத்துவிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு நான் வருகை தந்திருக்கேன். அதற்கு என்னை அழைத்ததற்கு இந்த நேரத்தினுடைய நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நாட்டுப்புற கலைஞர்கள் ஐநூறு பேருக்கு ரூபாய் ஐயாயிரம் ரூபாய் நிதி உதவியும் அவர்கள் வழங்க இருக்கின்றார்கள். இது மாதிரியான உதவிகளை எல்லாம் ஒரு அரசாங்கம் செய்வது என்பது அரசாங்கத்துடைய கடமை. அது செய்வது சுலபம், எளிது. ஆனால் ஒரு தனியார் அமைப்பு செய்வது என்பது மிகுந்த பாராட்டுக்குரியது, மிகுந்த ஒரு சவாலான விஷயம். எனக்கு இன்னொரு கூடுதல் மகிழ்ச்சி என்னன்னா, இன்னைக்கு இத்தனை நாட்டுப்புற கலைஞர்களை ஒரே இடத்துல சந்திக்கிறது என்பது கூடுதல் மகிழ்ச்சி, கூடுதல் பெருமை. ஏன்னா சினிமாலாம் வர்றதுக்கு முன்னாடி உழைக்கும் மக்கள் மத்தியில கலைகளை பரப்பியவர்கள் இங்க வந்திருக்கக்கூடிய நாட்டுப்புற கலைஞர்கள் நீங்கள் தான். நாட்டுப்புற கலைஞர்கள் தான் நம்முடைய பண்பாட்டு அடையாளமாக இன்று வரைக்கும் திகழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. உங்களுடைய கலையில பல வரலாற்று தகவல்கள் என்றைக்கும் இருக்கும். இந்த நாட்டுப்புற கலைகளை பாதுகாக்க நம்முடைய தமிழ்நாடு அரசு நாட்டுப்புற கலைஞர்கள் நலவாரியத்தின் மூலமாக நாட்டுப்புற கலைஞர்களுக்காக பல்வேறு நலத்திட்ட உதவிகளை நம்முடைய அரசு செய்து கொண்டு வருகிறது. இன்றைக்கு அரசோடு சேர்ந்து இந்த மையமும் உங்களுக்கு உதவி செய்கின்றது.
அந்த உதவிகள் எல்லாம் நாட்டுப்புற கலைஞர்களுக்கு நிச்சயம் ஒரு பேருதவியாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்தாம் ஆண்டிலேயே இந்த மாவட்டத்தில் உள்ள நூற்றுக்கணக்கான பள்ளிகளுக்கு உட்கட்டமைப்பு வசதிகளை இந்த அறக்கட்டளை மூலமாக செஞ்சு கொடுத்திருக்கிறாங்க. அதே போல உயர்கல்வி படிக்கும் மாணவர்களுக்கு ஆண்டுதோறும் ரெண்டரை கோடி ரூபாய் அளவிற்கு கல்வி உதவித்தொகையும் இந்த மையம் கொடுத்து வருகின்றது. இதையெல்லாம் விட முக்கியமாக ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு முன்னூத்தி இருபது குழந்தைங்களுக்கு இலவச இருதய அறுவை சிகிச்சை செய்து அந்த பிஞ்சு உயிர்களை காப்பாற்றி காப்பாற்றிய மையம்தான் இந்த மையம். கட்டணமில்லா அறுவை சிகிச்சை செய்ய இந்த மையம் சார்பாக நிதியுதவி கொடுத்த நிகழ்ச்சியில அன்னைக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களே வந்து கலந்துக்கிட்டாங்க. அப்பொழுது இந்த பொற்கோவிலை குறிப்பிட்டு பேசிய கலைஞர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைமை அலுவலகம் கூட ஆலயம்தான், அதன் பெயர் அண்ணா அறிவால் அறிவாலயம் என்று குறிப்பிட்டு பேசினார். ஆன்மீக பணி செய்வதாக சொல்லும் பலர் இன்றைக்கு சயின்ஸுக்கு எதிரான கருத்துக்களை சில சமயம் பரப்புவாங்க, அறிவியலுக்கு எதிரான கருத்துக்களை. ஆனா இந்த சக்தி நாராயண பீடம் அறிவியலையும் அரவணைத்துக் கொண்டு பல்வேறு பணிகளை, நல்ல பணிகளை செய்கிறது உண்மையிலேயே நாம் அனைவரும் பாராட்டக்கூடிய ஒரு விஷயம். எனவே இந்த மையத்துடைய மக்கள் சேவையும் சமுதாய பணிகளும் இதே போல மேன்மேலும் தொடர வேண்டும். இதுபோல பல நிகழ்ச்சிகள் அவங்க நடத்த வேண்டும். என்னால் எந்த அளவுக்கு முடியுமோ நானும் அத்தனை நிகழ்ச்சியிலும் நிச்சயமாக வந்து கலந்து கொள்வேன் என்பதையும் இங்கே கூறிக்கொண்டு, நிதி உதவி பெற்றிருக்கக்கூடிய அத்தனை நாட்டுப்புற கலைஞர்களுக்கும் என்னுடைய பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.
டிவைன் கஃபே சுவைகள் உங்கள் வீட்டுக்கே. காலை சிற்றுண்டி, மதிய உணவு, மாலை ஸ்நாக்ஸ், இரவு விருந்துகள். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச மற்றும் விரைவான டெலிவரி. எங்கள் கிளைகளிலிருந்து மூன்று கிலோமீட்டர் வரை டெலிவரி சேவை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. இப்போதே ஆர்டர் செய்யுங்கள். தொடர்புக்கு seven two double zero eight five three double zero nine மற்றும் eight nine two five zero six four five six four.
I mean bro, N close ஃப்ரெண்டோட பையனுக்கு ஃபர்ஸ்ட் இயர் பர்த்டே வருது. அவனுக்கு கோல்டு ஏதாவது கிஃப்ட் பண்ணலான்னு பார்க்குறேன். ஒரு ஒரு சவரனில் கிஃப்ட் பண்ணலான்னு பார்த்தா கோல்டு விலை அதிகமாக இருக்குது ப்ரோ. ஒரு எயிட் கிராம்ஸோட கம்மியாக காமிக்கிறீங்களா?
Six grams okay bro?
Bro, இன்னும் கம்மியாக?
இன்னும் ஃபோர் கிராம்ஸ் ஓகே ப்ரோ?
இன்னும் கம்மியாக ப்ரோ?
அதில் ரெண்டு gram okay bro?
Okay bro.
Okay, காமிக்கிறேன் பாருங்க ப்ரோ. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க எல்லாமே டூ கிராம்ஸ் ஸ்டார்ட் ஆகி two three four five six eight வரைக்கும் வெரைட்டி ஆஃப் ரேஞ்சஸ் வச்சுருக்கோம் மக்களே. டூ கிராம்ஸ் கிடைக்கும், டெஃபினட்டாக கிடைக்கும். அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் ஏகப்பட்டது வச்சுருக்கோம். கண்டிப்பாக நீங்கள் பார்த்து ரசிச்சு எந்த ப்ராடக்ட் பிடிச்சிருக்கோ எங்கள் டிஎம் பண்ணுங்க, கெட் பேக் டு.
காஞ்சியின் பாரம்பரியம் இப்ப நம்ம வேலூரில்.
கோட்டை மாநகரில் பட்டுக்கோர் அரண்மனை புதிதாய் பிரம்மாண்டமாய். வணக்கம் உறவுகளே, கலைநயமிக்க பாரம்பரிய திருமண பட்டு சேலைகள் உற்பத்தி செய்கிற நெசவு கலைஞரின் நேரடி ஸ்தாபனம் நம்ம ஜெய்வன் சில்க்ஸ் அண்ட் சாரீஸ். இது எங்க லொக்கேட் ஆயிருக்குன்னு பார்த்தீங்கன்னா circuit house opposite Rajiv Gandhi Nagar, Vellore.
தரம், நம்பிக்கை, நேர்த்தி, மரியா ஹவுசிங் அடையாளம். பிளான் முதல் கீ வரை நான் ஸ்டாப் சர்வீஸ். எங்களிடம் two D plan, three D plan வாஸ்து முறையில் செய்து தரப்படும். இன்டீரியர் டிசைன் மற்றும் எக்ஸ்டீரியர் டிசைன் செய்து தரப்படும். நியூ மாடல் எலிவேஷன் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். தமிழகம் முழுவதும் ரெசிடென்ஷியல் அண்ட் கமர்ஷியல் பில்டிங் சிறந்த முறையில் கட்டித் தருகிறோம். மேலும் தகவல்களுக்கு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு இரண்டு ஒன்று ஏழு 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 ஒன்பது.
ஸ்ரீ சுகி ஃபார்மா, மக்களை தேடி மருந்தகம். இருபத்தி நான்கு மணி நேர சேவை, இலவச ஹோம் டெலிவரி, சிறப்பு சலுகை ஐந்து சதவீதம் முதல் இருபது சதவீதம் வரை. குறைந்தபட்ச ஆர்டர் மதிப்பு ரூபாய் நூறு. அனைத்து வகையான மருந்துகள், அறுவை சிகிச்சை பொருட்கள், அழகு சாதன பொருட்கள் என அனைத்திற்கும் சிறப்பு தள்ளுபடி. தொடர்புக்கு nine five double zero triple one nine six one மற்றும் seven two double zero two five one triple six.
ஒரு விழா, ஒரு சந்திப்பு, ஒரு கொண்டாட்டம், எல்லாமே சிறப்பானதாக இருக்க வேண்டுமா? அதற்கான சரியான இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர். வேலூர் மக்களின் இதயத்தில் ஐம்பது வருட பாரம்பரியத்துடன் ஆயிரக்கணக்கான விழாக்களுக்கும் நிகழ்ச்சிகளுக்கும் சாட்சியாக நிற்கும் பெருமையான இடம். ஐம்பது பேர் முதல் ஐநூறு பேர் வரை குடும்ப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் பெரிய கொண்டாட்டங்களுக்கும் மாங்கல்யம், லயா, குழல் என உங்கள் தேவைக்கேற்ற பிரீமியம் அரங்கங்கள் உள்ளன. திருமணம், நிச்சயதார்த்தம், பிறந்த நாள் போன்ற எந்த நிகழ்ச்சியாக இருந்தாலும் கண்ணா கன்வென்ஷன் சென்டர் தரும் அனுபவம் தனித்துவமானது. உங்கள் நினைவுகளை உணவுகளாக மாற்றுவது கண்ணா சைவ உணவகம். இன்டோர் அண்ட் அவுட்டோர் கேட்டரிங் சர்வீஸுடன் உங்கள் வீட்டு சுப நிகழ்ச்சிகளுக்கும் கம்பெனி கூட்டங்களுக்கும் தரமான சைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். அசைவ உணவுகளுக்கு அரசன் உணவகத்துடன் உங்கள் நிகழ்ச்சிகளுக்கு சுவையான பாரம்பரிய அசைவ உணவு வகைகளை சிறந்த முறையில் செய்து கொடுக்கிறோம். கார் பார்க்கிங் மற்றும் வேலட் வசதி உங்களுக்கு சிரமமில்லா அனுபவத்தை கொடுக்கிறது. ஐம்பது ஆண்டுகளாக வேலூரின் பெருமையும் பாரம்பரியமும் நவீனமும் கலந்து நிற்கும் இடம். நிகழ்வுகளை நிறைவாக்கும் இடம் கண்ணா கன்வென்ஷன் சென்டர்.
வணக்கம் வேலூர். Myself Jayanigo Lancy, Maria housing and super city டெவலப்பர்ஸுடைய chairman பேசுகிறேன். கிளாட் டு இன்ட்ரடியூஸ் ஒரு நியூ ஃபார்ம் ஹவுஸ் வந்து நாங்கள் அணைக்கட்டில் பண்ணியிருக்கிறோம். Farm house plus farm lands வந்து இங்கே பண்ணிகிட்ருக்குறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து சேர்க்காடில் பண்ண ஒரு டுவெண்ட்டி ஏக்கர்ஸ் ஃபார்ம் ஹவுஸ் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக எயிட் மந்த்ஸில் கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். ஸோ இது எங்களுடைய செகண்ட் வெஞ்சர் நாங்கள் இது ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். சுற்றி நீங்கள் பார்த்தீங்கன்னா மவுண்டன்ஸ், லேக், ஸோ நல்ல ஒரு வியூவாக இருக்கும். ப்ளஸ் வந்து நீங்கள் கோல்டன் சிட்டிலே நம்ம கோல்டன் டெம்பிள் இருக்கு இல்லையா, அதுலேருந்துட்டு விதின் ஒரு டென் மினிட்ஸ்லேயே நீங்கள் வந்து நம்ம இடத்துக்கு ரீச் பண்ணிடலாம். அணைக்கட்டு வந்து இப்போ fast growing area, developed area, plus வந்து நல்ல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் நல்ல என்விரான்மெண்ட்டுக்கும், ப்ளஸ் உங்களுடைய சிட்டி லைஃப்பில் கொஞ்சம் போர் அடிச்சதுன்னா வீக்கெண்ட் வந்து ஸ்டே பண்ணுறதுக்கும் உங்களுக்கு நல்ல ஒரு இடமா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னு சொன்னீங்கன்னா நீங்கள் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாத அளவுக்கு வந்து வெரி வண்டர்ஃபுல் ப்ரைஸில் கொடுத்துட்ருக்குறோம். Starting from one ninety nine தான் ஸ்கொயர் ஃபீட் பண்ணியிருக்கிறோம். த்ரீ ஃபேஸஸாக பண்ணுறோம், ஏபிசின்னு சொல்லிட்டு. So one ninety nine, two ninety nine, three ninety nine இதனுடைய ரேட்டு. ஸோ இதை யூஸ் பண்ணிக்கோங்க. Thank you.